ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் எபிசோடில் தன்னுடைய சினிமா கனவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் குமரன் கதாநாயகன் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அசாத்தியமான சூப்பரான நடிப்பை வெளிப்படுத்தி கதாநாயகன் ஷோவுக்கான அந்த டைட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாருங்க. ஆமாங்க, கதாநாயகன் ஷோ அந்த நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னர் வந்து குமரன் தான் ஆகியிருக்காரு. ஸோ இதனால் வந்து மகாநதி குடும்பமே வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த ஆனந்த கண்ணீர் அந்த ஃபீலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஏன் அப்படின்னா குமரனோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக அண்ட் சூப்பராக இருந்தது. ரியலிஸ்டிக்காக இல்லை, ரியலான இதுதான். ஏன் அப்படின்னா குமரன் வந்து தன்னுடைய குடும்பத்தில் நடந்த சொந்த அந்த கதையை தான் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே நடிச்சிருந்தார். ஸோ அவர் பேசிய அந்த ஒவ்வொரு டைலாக் ஆகட்டும், அவரோட நடிப்பாகட்டும், எல்லாமே இதெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் ஆகிய நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணால் வந்து கண்ணீர் வந்து பெருகிருச்சு. அந்த அளவுக்கு மனுஷன் குமரன் வேற லெவலில் வந்து ஆக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து பார்த்தா காவிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணி குமரனோட நடிப்பையும் அந்த குமரனை அவரும் அவங்களோட காவிரியோட கதையை எடுத்து இது நடித்ததுனால அவங்களுக்கு இன்னுமே ரொம்ப சென்டிமெண்ட்டாக டச்சிங்காக ஒரு எமோஷ்னலாக வந்து காவேரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் வந்து ஒளிஞ்சு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் குமரன் வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் டோட்டல் மகாநதி ஃபேமிலியுமே ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் ரொம்பவே எமோஷ்னல் அண்ட் டச்சபுளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட் வந்து போச்சு. ஸோ காவேரிக்கு வந்து கிடைச்ச ஒரு சின்ன ஆறுதல் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா குமரனோட வெற்றி ஒரு சின்ன ஆறுதல்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் அண்ட் எமோஷ்னலாகவும் ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாத இந்த எபிசோடில் நம்ம காவேரியோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸிங்கில் வந்து காவேரி வந்து எப்பயுமே நேச்சுரல் பியூட்டி, அவங்க ஆல்வேஸ் அழகு தான். பட் இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனும் ஐயோ எப்பா என்னால் தாங்க முடியலங்க. என்னங்க சினிமா ஆக்டரெல்லாம், என்னங்க ஆக்டர் இவங்க முன்னாடி இவங்க காட்டுற அந்த எக்ஸ்பிரஷனுக்கும் இவங்களோட அழகுக்கும் வேற யாருமே ஈடாக மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் இன்னும் சினிமா வாய்ப்பு கிடைக்கலன்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம lp வந்து க்யூட்டாக ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடே வந்து ரொம்ப ஒரு டச்சபிளாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Stay tuned and subscribe to our channel.